தேன் உற்பத்தியாளர்களுக்காக இயங்கி வரும் கூட்டுறவு சங்கம்.
25,000 பேர் குமரி மாவட்டத்தில் இந்த தொழிலை முழு நேர தொழிலாக செய்கிறாங்க. அன்னைக்கு ஆரம்பத்தில் சிறுசாக ஆரம்பித்தது, இன்றைக்கி அது ஒரு முழு நேர தொழிலாயிடுச்சு.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடக்கும் தேன் தொழிலின் முக்கிய பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேன் உற்பத்தி செய்யும் தொழில் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த தேன் தொழிலை நம்பி இருக்கும் நிலையில் அவர்களின் தொழில் முறை பற்றியும் வாழ்வாதாரங்கள் பற்றியும் பதிவு செய்யும் நோக்கில் அந்த இடங்களுக்கு நேரடியாக பயணித்தோம். தேன் பெட்டிகள் தயாரிக்கும் இடங்களைத் தொடர்ந்து தேன் பிழிய பயன்படுத்தப்படும் இயந்திர பாத்திரம் உற்பத்தி செய்யப்படும் இடங்களுக்கு சென்றோம். அங்கே அந்த இயந்திரம் எப்படி செய்யப்படுகிறது என்பதை பற்றி கேட்டறிந்தோம்.
சார், இந்த தேன் எடுக்கக்கூடிய மெஷினை நீங்கள் வந்து எவ்வளோ வருஷ காலமாக தயாரிச்சுட்டு வரீங்க?
இது ஒரு 30 வருஷம் இருக்குது.
Okay okay. என்ன மெட்டீரியல் நீங்கள் இதில் யூஸ் பண்ணுறீங்க?
இது ஜிஏ ஷீட்டில் இருக்குது, ஸ்டீலில் இருக்குது. நம்ம ஸ்டீல்லன்னா துரும்பு பிடிக்காது.
ம் ம்
நம்ம வரைக்கும் யூஸ் வாங்கின போதும் நம்ம இந்த கியர் மட்டும் தேஞ்சிச்சுன்னா இது தேயாது. ரெண்டு டைப்பு கியர் உண்டு.
ம் ம்
ஒன்று நம்ம சாதா காஸ்ட் மாதிரி, வேறு ஒன்று இது வந்து ஸ்டீலு, இது வந்து தேயாது.
ம் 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 ம்
பியரிங்கில் வந்து மொத்தம் 3 இடத்துல பியரிங் வரும். இங்கே ஒன்று வரும், இதில் 2 வரும். ஏன்னா இதில் தான் இந்த ஷாஃப்ட்டு ரொட்டேட் ஆகும். இந்த ஹோலில், இந்த ஹோலில், இந்த ஹோலில் மொத்தம் 3 இடத்துல பியரிங் வரும்.
ம் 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 ம்.
அப்போ அந்த ஷாஃப்ட்டு வந்து அதிகமாக டேமேஜ் ஆகாது. அப்போ லைஃபு அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இந்த ஷாஃப்ட்டு தேய தேய இந்த கேப்பு வந்து கூடும். கூடும்போது வந்து இந்த 2 கியருமே ஜாயின் ஆகாது.
ம் ம்.
இதேபோல மார்த்தாண்டம் பகுதியில் இயங்கி வரும் தேன் உற்பத்தியாளர்களுக்கான கூட்டுறவு சங்கத்திற்கு சென்றோம். அங்கே பெரிய பெரிய பேரல்களில் சேகரிக்கப்பட்டிருக்கும் கிடங்கு காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தேன் சுத்திகரிக்கப்படும் வேலை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு அறையில் தேன் ஊற்றப்பட்ட பாட்டில்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டப்படும் வேலையில் பெண்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த கூட்டுறவு சங்கத்தின் பயன்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றி சங்கத்தின் முன்னாள் தலைவரிடம் கேட்டறிந்தோம். தேன் சுத்தமானதா அல்லது கலப்படம் செய்யப்பட்டதா என்பதை அறிந்து கொள்முதல் செய்யப்படுவதாக கூறப்பட்ட நிலையில் அதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள் என்று கேட்டோம். அனுபவத்தின் மூலம்தான் கண்டறிய முடியும் என்று அவர் கூறிய தகவல் ஆச்சரியமாக இருந்தது.
சார், மார்த்தாண்டம் தேனி வளர்ப்போர் கூட்டுறவு சங்கம் வந்து எப்போ துவங்கப்பட்டது? இதனுடைய நோக்கம், பணிகள் எல்லாம் என்ன? மக்கள் வந்து இதன் மூலமா எப்படி பயன்பெறுகிறாங்கன்னு சொல்லுங்க.
மார்த்தாண்டம் தேனீ வளர்ப்போர் கூட்டுறவு சங்கம் 1937ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது.
ஓகே.
அப்போது வந்து khadi board, khadi commission, khadi board, khadi போர்டு வந்து தான் இதனுடைய அண்டர்டேக்கிங்.
ம் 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 ம்.
மத்திய சர்க்கார் வந்து காதி கமிஷன் வழியாகவும் காதி போர்டு வழியாகவும் இதுக்கு வந்து ஊக்கம் கொடுத்து நிறைய பண வசதிகளை எல்லாம் கொடுத்தாங்க. சப்சிடி, அதாவது இந்த தேன்பெட்டியெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஓ.
ஆரம்ப காலத்தில் தேன்பெட்டி ஃப்ரீயாக கொடுத்தாங்க, ட்ரைனிங் ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அரசு இதுக்கு வேண்டி ஏகப்பட்ட பணத்தை ஃப்ரீயாக கூட கொடுத்தாங்க.
ம் ம் ம்.
அது இடையில இப்போ வந்து அது நின்று போச்சு.
ம்.
1937 இந்த சங்கமானது தொடங்கப்பட்டது.
சார், இப்போ வந்து தேன் வந்து சுத்தமான தேனா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? ஒருவேளை கலப்படம் பண்ணுனா எந்த மாதிரியான கலப்படங்கள் பண்ணலாம்?
அப்படி கலப்படம் பண்ணுறதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஓ.
அந்த கலப்படம் எப்படி பண்ணுறாங்க, வியாபாரிங்க எப்படி பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது.
ம் ம்.
எங்களுக்கு இங்கே சங்கத்தில் கொண்டு வரக்கூடிய தேனை நாங்கள் பரிசோதனை பண்ணி எடுக்கிறோம்.
ம்.
ஃபஸ்ட்டு மீட்டர் இருக்குது, அதுக்காக அதனுடைய டென்சிட்டி, அடர்த்தி, தண்ணி அம்சம் இதெல்லாம் பார்க்க, திக்னஸும் பார்க்குறதுக்கு நாங்கள் மீட்டர் வச்சுருக்கிறோம்.
ம் ம்.
மீட்டரை பார்க்குறோம். அப்புறம் அனுபவத்தில் தான் நாங்கள் இதை கண்டுபிடிக்கிறோம்.
தேனீ உற்பத்தியாளர்களின் நலனுக்காக இயங்கி வரும் இந்த கூட்டுறவு சங்கத்திற்கு கூடுதலாக பெரிய கிடங்கு தேவைப்படுகிறது என்கிற தகவலையும் முன்வைத்தார்கள்.
அது 25,000 பேர் குமரி மாவட்டத்தில் இந்த தொழிலை முழு நேர தொழிலாக செய்கிறாங்க.
ம் ம் ம்.
அன்னைக்கு ஆரம்பத்தில் சிறுசாக ஆரம்பித்தது, இன்றைக்கி அது ஒரு முழு நேர தொழிலாயிடுச்சு. அதனால் இது அரசு கொஞ்சம் கூட இப்போ நமக்கு நல்ல சலுகை பண்ணியாச்சுன்னா, நிறைய ஊக்குவிச்சாச்சுன்னா நிறைய வேலையில்லா திண்டாட்டம் முழுகையாக ஒழிக்க முடியும்.
ம் ம் ம். ம் ம் ம்.
ஆனால் அரசு அதுக்காக நிறைய திட்டங்கள் செய்கிறாங்க. அது வந்து இவங்கள்ட்ட வந்து சேர மாட்டேங்குது. அதில் இடையில சில ப்ராப்ளங்கள் இருக்குது. அது மாதிரி இப்போ இந்த சொசைட்டியை பொறுத்த அளவில் உற்பத்தி ஆகிற தேனெல்லாம் வாங்கி கொள்முதல் செய்கிறதுக்குள்ளே இடவசதி இல்லை, கோடவுன் கட்டுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது.
ம் ம். இல்ல. ம் ம்.
அது அரசுகிட்ட நாங்கள் நிதி கேட்டுட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு 5 கோடி ரூபா வந்து ப்ராஜெக்டெல்லாம் கொடுத்துருக்குறோம்.
ஓ. ம் ம்.
அந்த 5 கோடி ரூபா எங்களுக்கு கிடச்சுன்னா பேக்கில் பெரிய கோடவுன் கட்டலாம், உற்பத்தி ஆகிற தேனெல்லாம் வாங்கி வைக்கலாம்.
இப்படி தேன் உற்பத்தியும் அது சார்ந்த தொழில்களும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக முக்கியமான வாழ்வாதாரமாக விளங்கி வருகிறது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் ஈடுபட்டு வரும் இந்த தொழிலுக்கு தேவையான கூடுதல் உதவிகள் செய்து தரப்பட வேண்டும் என்பதுதான் இந்த தொழிலாளர்கள் சார்பாக நமது கோரிக்கையாகவும் இருக்கிறது.